om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டம், கவலை, பிரச்சனைன்னு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டும் விதமாக தான் உனக்கான ஒரு புது உறவை உன்னை தேடி அனுப்பி வைக்க போறேன். உன்னை போலவே என் மேல நம்பிக்கை வச்ச அந்த நபர் மூலமாக தான் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போறேன் என் செல்வமே. இந்த முருகனிடம் நீ நீண்ட நாளாக கேட்டும் ஒரு விஷயம் நடக்காம இருக்குன்னா அதை மிக சிறப்பாக உனக்கு நடத்தி தர போறேன்னு தானே அர்த்தம். அப்படிதான் இப்போது உன் நீண்ட நாள் வேண்டுதல்களையும் நீண்ட நாள் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றும் விதமாக என் சார்பில் உன்னை நோக்கி ஒருத்தரை அனுப்பி வைக்க போறேன். அவர் மூலமாக தான் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன் கவலைகளுக்கெல்லாம் முடிவு காலம் வரப்போகுது. என் பார்வை உன் மேலே எப்போதும் இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? உன்னுடைய துன்பங்கள் எல்லாமே மறைஞ்சு போய் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமே காணாம போய் இப்போது மிகப்பெரிய வெற்றிகளை பெற போற. நீ ரொம்ப நாளா எதிர்பார்த்த நல்ல செய்தியும் இப்போது உன் செவி வந்து சேரப்போகுது என் செல்வமே. இத்தனை நாளா நான் நினைச்சது நடக்குமோ நடக்காதோ, கிடைக்குமோ கிடைக்காதோன்னு குழம்பிக்கிட்டே இருந்த உன்னுடைய புலம்பல்களை நான் அறியாமல் இல்லை. நீ புலம்பியதையெல்லாம் போதும்னு தான் அதுக்கு ஒரு முடிவு கட்டதான் நீ ஆசைப்பட்டு கேட்ட காரியத்தை, உனக்கான விருப்பத்தை, உன் பிரார்த்தனைய நல்ல முறையில நிறைவேற்றி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி இந்த நபரை அனுப்பி வச்சிருக்கேன். உன்னை போலவே அவரும் என் மேல பக்தியும் பாசமும் நம்பிக்கையும் வச்சிருக்க அந்த நபர் தான். அதனால தான் அவர் மூலமாக அவர் ரூபத்துல நானே வந்து உன் கஷ்டங்களையெல்லாம் தீர்க்க ஒரு உபாயம் செய்ய போறேன். நீ யாருக்கிட்டையும் உன் மனசுல இருக்கிறத சொல்லவும் மாட்ட. எல்லாத்தையும் உன் மனசுக்குள்ளேயே போட்டு அடக்கிக்கிட்டு தனியாவே உட்காந்து கண் கலங்கி தவிக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஆனா உனக்கான சிறந்த ஆறுதலாகவும் உன் வேண்டுதல்களையும் வழியையும் நிறைவேற்றக்கூடிய எல்லாத்தையும் செய்யக்கூடியவன் உன் அப்பன் murugan நான் தானோ உனக்கு தெரியும் தானே. நீ எல்லா பிரச்சனைகளையும் மனசுலயே போட்டுக்கிட்டு அது கூட போராடிக்கிட்டே வாழ்க்கையை வாழ்ந்தினா எல்லாமே சரியாகி விடாது. சில பிரச்சனைகளை அப்படியே அதன் போக்குலேயே விட்டுடணும். சும்மா அதை நான் சரி செஞ்சிருவேன், அதை எப்படியாவது சரி செஞ்சிருவேன்னு கஷ்டப்பட்டு போராடி இழுத்து வச்சு தீக்கணும்னு பார்த்தீங்கன்னா அது இன்னும் இன்னும் பெருசாக தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் சில விஷயங்களை சரி செய்ய முடியாதுன்னு உனக்கு தோணும் போது பொறுமையாக அதை அதன் போக்கிலேயே விட்டுட்டீன்னா அது தானாகவே சரியாகிடும். அப்படிதான் இத்தனை நாளாக நீ எந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டு முழிச்சியோ, எதை நினச்சி கஷ்டப்பட்டு கவலைப்பட்டியோ அதை உனக்கு தீர்ப்பதற்காகவே இந்த murugan ஓடோடி வந்தேன். நீ நினச்சது எல்லாத்தையும் நல்லபடியாக நான் உனக்கு முடிச்சு தர்றேன். ஆனால் நீ நினைப்பது நல்லதாக மட்டுமே இருக்கணுமேன் செல்வமே.
உன் எண்ணங்கள் சரியாக, உன் சிந்தனைகள் தெளிவானதாக, நல்லதாக, நேர்மறை எண்ணத்தோடு நேர்மையோனதாக இருக்கும்போது அது நடக்குமான்ற சந்தேகமே உனக்கு வேண்டாம். இந்த murugan அருளால் நிச்சயமாக அதை உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். என்னுடைய நாமத்தையே சொல்லிக்கிட்டு இருக்க என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது உன் விஷயங்கள் எப்படி நிறைவேறாம போகும்? உனக்கு உலகமாக நான் தானே இருக்கேன். நிச்சயமா உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உன் கர்ம வினைகளை காணாம போக செய்து உன் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றுவேன். நீ ஏன் முன்னால என்ன மனசுல நினச்சிக்கிட்டு ஏத்தி வச்ச அந்த தீப ஒளி போல உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலி ஜொலிக்க போகுது. நீ என்கிட்ட கேட்ட விஷயத்துக்கு இப்போது நான் சிவப்பு மலர்களால் உனக்கு பதில் கொடுக்க போறேன். ஆம் என் செல்வமே, நீ நினைச்சது நிச்சயம் நல்லபடியாக சரியான நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம்னு எல்லாருக்காகவும் நீ யோசிக்கக்கூடிய ஆள். அவங்க நல்லா இருக்கணும், இவங்க உடம்பு நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு அனைவரின் நலனுக்காகவும் எல்லாருடைய மகிழ்ச்சிக்காகவும் நீ சிந்திச்சு செயல்படும் போது உன்னுடைய நல்லதுக்காக நான் சிந்திக்க மாட்டேனா? என் மனசுக்கு பிடிச்ச என்னுடைய அன்பு பிள்ளையான உன்னுடைய சந்தோஷத்தை பற்றி யாருமே நினச்சி பார்க்கலைனாலும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். முதல்ல உன் மனசில் இருக்க கவலைகளையெல்லாம் துடைச்செறிஞ்சு உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க நான் இருக்கேங்கிறத நீ ஏற்றுக்கோ. வாழ்க்கை நல்லா இருக்கிற வரைக்கும் நிறைய பேருக்கு இறைவன் இருக்க ஞாபகமே வரமாட்டேங்குது. மனிதர்களோட கூடி கொண்டாடி கும்மாளமிட்டு சந்தோஷமாக மனித அன்பிலேயே மிதக்குறாங்க. ஆனால் வாழ்க்கையில் சிக்கல் வரும்போதும் சிதறடிக்கும் போதும் உடனே என்னை தேடி கடவுள் அன்பை தேடி ஓடி வர்றாங்க. ஆனால் என் அன்பு பிள்ளையே, நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நீ நினச்சது நடந்தாலும் நடக்காம போனாலும் எப்போதுமே என் அன்பை தேடி ஓடி வருகிற என் செல்ல பிள்ளையாக நீ இருக்க. அப்படி இருக்கும்போது என்னை நினைக்காதவங்களுக்கே நல்லது செய்கிற நான் என்னையே நினச்சி வழிபட்டு வணங்கி வாழ்ந்து வருகிற உனக்கு நல்லது செய்யாம விட்டுருவேனா என்ன? இதோ உன் விருப்பங்களை நிறைவேற்றி வேண்டுதல்களை நிறைவேற்றி உனக்கான ஆறுதலாய் நான் இருந்து அனுதினமும் உனக்கான நன்மைகளை செய்ய போறேன். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இரு. முதல்ல நீ உன் மனசை அமைதியாக வச்சுக்கிட்டாதான் உன்னை சுற்றி இருக்கும் விஷயங்களும் சூழ்நிலைகளும் அமைதியாக மாறும். அமைதியை உனக்குள்ளிருந்து நீ தொடங்கு. உனக்குள்ளிருந்து நீ அமைதியான ஆளாக மாறும்போது உன்னை சுற்றி இருக்க மற்றவங்களும் தானாகவே உன்னை பார்த்து திருந்தி அமைதியானவர்களாக மாற முடியும். உன் அமைதியை நீ உனக்குள்ள இருந்து தான் கொண்டு வர முடியுமே தவிர மற்றவங்களால முடியாது தானே.
முதல்ல என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ நினைச்சது நடக்காமலேயே போனாலும் உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ. உன் செயல்களுக்கும் உன் நேர்மைக்குமான பரிசாக இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றணும்னு முடிவு செஞ்சுட்டேன். அதனால தான் நீ பட்ட கஷ்டங்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உன் விருப்பங்களை நிறைவேற்றி உன் வாழ்க்கையை சந்தோஷமானதாக மாற்றணும்னு உனக்கு ஒரு பரிசு கொடுக்க போகிறேன். நீ இப்போதிலிருந்தே உன் மனசை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு நான் கொடுக்க போகும் பரிசை பெற தயாராக என் செல்வமே. நீ தன்மானத்தோட தலை நிமிர்ந்து கௌரவமாக வாழணும்னு ஆசைப்படும்போது நான் எப்படி உன்னை தலைகுனிய விடுவேன்? யாரெல்லாம் உன்னை அவமரியாதை செய்தார்களோ அவர்கள் முன்பாகவே உன்னை வாழ வைப்பேன். உன்னை சுற்றி இருக்கிற பல பேர் நல்ல நிலைமைகளை வந்து சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது இவ்வளோ கஷ்டப்பட்டும் நம்ம இப்படியே இருக்கோமே நினச்சிக்கிட்டு இருக்கிறது சரி கிடையாது. மற்றவங்க தப்பான வழியில் போய் நல்லா சம்பாதிச்சு உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நீ நேர்மையாக நியாயமாக உண்மையாக வாழ்கிற. அப்படி இருக்கும்போது உனக்கு எது கிடைக்கணுமோ அதை கிடைக்க செய்து நீ பார்த்து ஆச்சரியப்பட்டவங்களை விட உயர்வான சிறப்பான பேரின்ப வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தருவேன். உண்மை என்னன்னா உன்னுடைய திறமை வேற, உன் வாழ்க்கை சூழ்நிலை வேற. நீ பார்க்குறிய அவங்களோட திறமை வேற, அவர்கள் சூழ்நிலை அவர்கள் காலம் வேற. நீ எப்போதும் உன் வாழ்க்கையை யாருடனும் ஒப்பிடாதே. உன்னுடைய உழைப்பை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது உனக்கான சமயம் நிச்சயமாக வரும். இதோ உனக்கான வெற்றி காலம் வந்துருச்சு பாத்தியா? நீ உன் மனசாட்சிக்கு உண்மையா நேர்மையா இருந்தாலே போதும். இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்குதுங்கிறத நீ யோசிக்காதே. என் அருள் உனக்கு இருக்கும்போது நீயும் உன் வாழ்க்கையை உண்மையாய் நேர்மையாய் வாழும்போது என் ஆசிகள் முழுவதையும் உனக்கே கொடுத்து என் அருளாசிகளோட உன் வாழ்க்கையை ஒளிமயமாக பிரகாசிக்க செய்வேன் என் செல்வமே. நீ கண் இமையை மூடி திறக்கிற அந்த நொடியில கூட என்னுடைய உதவி உனக்கு கிடைக்க பெற்று நான் உன்னை கைவிடாம காப்பாத்திருவேன். இந்த உலகமே உனக்கு எதிராக நின்று உன்னை குற்றம் சுமத்தினாலும் நீ உத்தமனா உன் மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். ஏன்னா நீ நல்லவன், உன் மனசு நல்லது, உன் குணம் நல்லது, நீ எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ அடுத்தவங்களுக்கு பயப்படணும், அடுத்தவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணுன்ற எந்த அவசியமும் கிடையாது என் செல்வமே. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கிறதுனால நிச்சயம் எல்லாம் சீக்கிரம் மாறும். உனக்கான அழகியான வாழ்க்கையையும் நீ வாழப்போற. இனிமே நீ பயப்படவோ கலங்கவோ கூடாது. உனக்கு உதவி வேணும்னு என்னை தேடி வந்தீனா நிச்சயமாக யாராவது ஒருவருடைய ரூபத்தில் வந்து உனக்கு நான் உதவி செஞ்சுட்டு போவேன் என் செல்வமே.
இன்று உன்னுடைய வேண்டுதல்களையெல்லாம் மனசார ஏற்றுக்கிட்ட நானே உன் விரதத்திற்கும் உன்னுடைய வேண்டுதல்களுக்கும் நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் சரியான பலனை கொடுக்க போறேன். என் மேலே பரிபூரண அன்பும் நம்பிக்கையும் வச்சிருக்கிற உன் வாழ்க்கையில என் பரிபூரண ஆசிகளை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமைதானே. அதை நிச்சயம் நான் சரியா செய்வேன். நீ மட்டும் உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்களோட பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக பேசு. ஏன்னா பேசக்கூடிய ஒரு வார்த்தைங்கிறது ஒரு உறவை முறிக்கவும் செய்யும், ஒரு உயிரை கொல்லவும் செய்யும். அதுக்கப்புறம் ஒருத்தவங்கள நீ தப்பாக பேசிட்டு ஆத்திரப்பட்டு கோபப்பட்டு அவசரப்பட்டு பேசிட்டு சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓராயிரம் முறை போய் அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் அவங்க மனசில் நீ பேசின வார்த்தைகள் மறைய போகிறதோ அல்லது அவர்களுடைய வருத்தம் குறைய போகிறதோ இல்லை, மறுபடியும் அவங்க பழைய மாதிரி உன்கிட்ட பேசுவாங்கன்றதையும் உறுதியாக சொல்ல முடியாது. அதனால தான் கல்லை வீசினாலும் ஆபத்து, சொல்ல வீசினாலும் ஆபத்துன்னு நான் சொல்கிறேன். வீசப்படும் சொல்லிலும், அதாவது அடுத்தவங்களை நோக்கி வீசப்படக்கூடிய சொல்லிலும் எடுத்து எரியக்கூடிய கல்லிலும் கவனமாக இருக்கணும். கல் உயிரை கொல்லும், சொல்லு உயிரோட ஆளை கொல்லும் என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. நீதான் எனக்கு உதவி செய்யணும் முருகா, நான் உன்னையே நம்பியிருக்கேன். நீ என்கிட்ட வந்து சொன்ன பிறகும் நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? இதோ உனக்கான நல்வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக நான் வந்துட்டேன். காயப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்க்கையில தோல்வியவே சந்திச்சுக்கிட்டு இருக்க உனக்கு இப்போது வெற்றியை கொடுத்து ஜெயமாக சந்தோஷமாக வாழ வைக்க போறேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய கடுமையான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து உன்னை நல்லா வாழ வைக்க போறேன். இனிமே நீ எதிர்பார்த்தபடி உனக்கான விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுத்து உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல நான் சேர்த்துருவேன். என்னையே சரணடைந்த உன்னை உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக பொறுமையாக உன்னுடைய கடமைகளை மட்டுமே செஞ்சா போதும். உன் பாரத்தை மட்டுமல்ல, உன் பாவத்தையும் சுமந்து உன் கர்ம வினைகளையும் காணாம போகச் செய்வதற்கு நான் தயாராக இருக்கேன் என் செல்வமே. நீ கேட்டது இன்னும் கிடைக்கல கிடைக்கலன்னு தானே தினமும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. முதல்ல மனசார என்னை நம்பு. நீ நினைப்பதுவும் நீ கேட்டதுவும் நிச்சயமாக நான் உனக்கு தருவேன்னு நீ முழுசா மனசார என்னை நம்புனினா அது கூடிய சீக்கிரமே உன் கைகளில் வந்து சேரும். இப்போது நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் பலனாக எப்படி உனக்கான நல்லதை செய்ய போறேனோ அதே போல நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கைக்கும் நேர்மறை எண்ணங்களுக்கும் பலனாக நீ ஆசைப்பட்டதையும் உன் வாழ்க்கையில உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பேன். கடந்த காலத்துல நடந்த விஷயங்களையும் இப்போது நிகழ்காலத்தில் நடக்கும் விஷயங்களையும் நினச்சி நீ வருத்தப்படவே வேணாம். ஏன்னா இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன் எதிர்காலம் நிச்சயம் நல்ல காலமாகவே இருக்க போது. அதை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராக என் செல்வமே.
நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் நான் ஆரம்பிச்சிட்டேன். நீ மன நிறைவோட அமைதியாக இருந்தாலே எல்லாமே தானாக உன் வாழ்க்கையில் உன்னை நோக்கி வந்து சேர்வதற்கான நேரம் இது.